Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் இருக்க கூடாத 20 காரியங்கள். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாத 20 காரியங்களை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அதில் முதல் 3 காரியங்களை சொன்னேன். என்னென்ன காரியங்கள்? அதாவது தற்பிரியராயிருக்கிறார்கள், பணப்பிரியராயிருக்கிறார்கள், தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சுபாவம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று பவுல் சொல்லுகிறார். இதை நம்ம நேற்று பார்த்தோம், 3 காரியங்களை. இன்னைக்கு ஒரு 3 காரியத்தை பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற 3 காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீம்புக்காரர், வீம்பு இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது, அதே போல தூஷிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நான் வாசிக்கிறேன் பாருங்க, 2 தீமோத்தேயுல 3வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக தன்னுடைய உடன் ஊழியக்காரனுக்கு எழுதுறாரு. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல ஒரு பகுதி மட்டும் படிக்கிறேன். எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும். இந்த கொடிய காலத்துல இப்படிதான் மனுஷங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடாது என்பதற்காக தேவன் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நம்ம நேற்று பார்த்தோம், நாம் தற்பிரியராய் இருக்கக்கூடாது, நாம் பணப்பிரியராய் இருக்கக்கூடாது, நாம் சுகபோக பிரியராய் இருக்கக்கூடாது என்று பார்த்தோம். இன்றைக்கு பார்க்க போறோம், நாம் வீம்புக்காரராய் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க வாயில வீம்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. வீம்பு பேசுறது நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். நீங்க நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க கர்த்தர் கிதியோன்ட்ட பேசுறாரு, இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியருடைய கையிலிருந்து ரட்சிப்பதற்கு இந்த ஜனங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க, நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்லி எனக்கு விரோதமா வீம்பு பேசுவாங்க அப்படிங்கிறாரு. நான் வேணா அதை உங்களுக்கு வேணா வாசிக்கிறேன், சில பேருக்கு அது தெரியாது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. நியாயாதிபதிகள் 7:2.
அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள், என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும். அப்ப என் கை என்னை ரட்சித்தது. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, ஏன் நான் தான் செஞ்சேன், என் பலத்துல செஞ்சேன், என் பராக்கிரமத்துல செஞ்சேன். சில பேர் நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன், என்னால் செய்ய முடியும். தாவீது ஒரு இடத்துல சொல்லுவாரு, என் பட்டயத்தை நான் நம்பேன், என்னுடைய ஈட்டியையும் என்னுடைய வில்லையும் நம்ப மாட்டேன், ஏன்னா என்னுடைய பட்டயமும் என்னுடைய ஈட்டியும் என்னை ரட்சிக்காது அப்படிம்பாரு. இன்னைக்கு சில பேர் வீம்பு பேசுறாங்க. எப்படி? நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன், என்னால் அதை செய்ய முடியும், இல்லைன்னா நான் தான் இதை செஞ்சேன், நான் அப்படியாக்கும், நான் இப்படியாக்கும். இது வீம்பு பேச்சு. இது என்ன பேச்சு? இது வீம்பு பேச்சு. இப்படிப்பட்ட வீம்பு பேசுறவனுக்கு ஒரு பேர் இருக்கு, துன்மார்க்கன்னு போட்டிருக்கு. என்ன பேரா? துன்மார்க்கன்னு போட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வீம்புக்காரர்களை கர்த்தர் வெறுக்கிறார்னு போட்டிருக்கு. ஒரு வசனம் படிக்கிறேன் பாருங்க, சங்கீதம் 5:5. சங்கீதம் 5:5 போட்டிருக்கு, வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். இந்த வீம்பு பேசுற ஆள்லாம் கர்த்தருக்கு முன்னால் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தர் சொல்றாரு, அவங்க என்னுடைய கை என்னை ரட்சித்தது என்று எனக்கு விரோதமா வீம்பு பேசுவாங்க. சில பேர் சொல்றாங்களா, நாங்க தாங்க இதை செஞ்சோம், நாங்க தாங்க இதை பண்ணணும். வீம்பு பேசாதீங்க. வீம்புக்காரர் யாவர்? வசனம் தெளிவா சொல்லுது, வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள், அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். அப்போ வீம்பு பேசக்கூடாது, சரியா? வீம்பா வெட்டி பேச்சா நான் அப்படி செஞ்சிருவேனாக்கும் இப்படி செஞ்சிருவேனாக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இந்த வீம்பு பேச்சு வேண்டாம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, அகந்தை. அகந்தை பெருமையினுடைய இன்னொரு வடிவம் அகந்தை. சில பேர் ரொம்ப அகந்தையா இருப்பாங்க. நீங்க ஒரு வசனம் படிக்கிறேன் பாருங்க, ஏசாயாவுல கர்த்தர் சீயோன் குமாரத்திகளை பத்தி பேசும்போது சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? சீயோன் குமாரத்தி என்ன பண்ணாங்களா நான் படிக்கிறேன் பாருங்க. ஏசாயா 3:16, பின்னும் கர்த்தர் சொல்லுகிறதாவது, சீயோன் குமாரத்திகள் அகந்தையா இருந்து கழுத்தை நெறித்து நடந்து, நடக்கிறதுலயே தெரியும் எப்படி சீயோன் குமாரத்திகள் அகந்தையா இருந்து கழுத்தை நெறித்து நடந்து கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள். நான் இப்ப நின்றுகிட்டு தான் நடந்து காமிச்சிருப்பேன். சில பேர் அப்படி இப்படி ஒரு மாதிரி போவாங்க, நடக்கிறத பார்த்தாலே தெரியும். பெருமையினுடைய ஒரு பகுதி இந்த அகந்தை ஆகாது. தேவனுடைய ஜனங்கள் அகந்தை உள்ளவர்களா பெருமை உள்ளவர்களா இருக்கக்கூடாது. இந்த அகந்தை உள்ளவனுக்கும் பெருமை உள்ளவனுக்கும் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அகந்தை ஏன்னா சீயோன் குமாரத்துக்கள் எப்படி இருப்பாங்களா, அகந்தையா நடக்கிற அப்படி. சிலவர் பார்க்கறது அப்படி ஒரு மாதிரி தான் பார்க்கறது, மற்றவங்களை அற்பமா பார்க்கறது. இவங்களுக்குள்ள அந்த பெருமையில் அப்படியே ஒரு மாதிரி. சில பேர் அப்படி இந்த அப்படி அப்படி இப்படி நடப்பாங்க, அப்படி அப்படி ஒரு மாதிரியா பெரிய ஆள் மாதிரி. ஆண்டவர் பிச்சு போடுவார். சரியா? அகந்தை உள்ளவங்கள நம்ம இருக்கக்கூடாது. அடுத்தது போட்டுக்கு தூஷிக்கிறவன். நம்ம யாரையும் தூசிக்க கூடாதுங்க. சீமேயின்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தாவீதை தூசிக்கிட்டே வந்தான். தாவீது என்ன பண்ணா? தூசிக்கிட்டே வந்தான். தாவீதை தூசித்தான். ஆனா தாவீது சொல்லும்போது விட்டுருங்க அவனை, கர்த்தர் அவனை தூஷிக்கட்டும் என்று சொல்லி அனுமதி கொடுத்திருக்கிறார். தாவீதை தூசிப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரு. அவன் தூசிட்டு போறான் அப்படின்னா சீமேயி தாவீதை தூசிச்சான். பேலியாளின் மனுஷனே, இரத்த பிரியான மனுஷன், இரத்த பிரியனான மனுஷனை நீ ஒளிஞ்சு போ ஒளிஞ்சு போன்னு சொல்லி தூசிச்சான். இன்னைக்கு பாருங்க, நம்ம நிறைய பேரை தூசிக்கிறோம். சில நேரத்தில் தப்பு தப்பா பேசுறோம். அடுத்தவங்களை தவறா பேசக்கூடாது. அடுத்தவங்க பேரை நம்ம கெடுக்க கூடாது. அது நம்ம செய்யற தப்பு. நம்ம யாரையும் தூசிக்க கூடாதுங்க. தேவனுடைய பிள்ளைகளாகிய பைபிள் எழுதப்பட்டிருக்கு தெரியுமா, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயில வரக்கூடாதுன்னு இருக்கு தெரியுமா? அதே போலதாங்க தேவனை துதிக்கிற வாயில நம்ம ஏங்க அடுத்தவங்களை போய் தூசிப்பானே? அதை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரு. நீங்க தூசிக்க கூடாது. ஏன்னா கடைசி நாட்கள்ல இந்த மாதிரி ஜனங்கள் இருப்பாங்களாம், தூசிப்பாங்களாம். சில பேர் ஊழியக்காரனை வெளியே போய் தூசிக்கிறது, சில பேர் ஆண்டவரை போய் வெளியே போய் தூசிக்கிறது, இப்படி நிறைய பேர் வெளியே போய் தூசிக்கிறாங்க. கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுறதுக்கு இவங்க காரணமாகி கர்த்தருடைய பிள்ளைகளை தூசிக்கிறாங்க. சீமேயினுடைய நிலைமை என்ன? சாலமோனுடைய நாட்கள்ல சீமேயி செத்து போனான், கொல்லப்பட்டான். நம்ம யாரையும் என்ன செய்யக்கூடாது, தூசிக்க கூடாது. அப்ப இன்னைக்கு 3 காரியம். வீம்பு பேசிட்டு இருக்காதீங்க, வீம்புக்காரரா இருக்காதீங்க. அதே போல அடுத்தது என்ன செய்யக்கூடாது, அகந்தையா இருக்காதீங்க. அதே போல தூசிக்காதீங்க, யாரையும் நீங்க தூசிக்காதீங்க. அது தூசிக்கிறது யாருடைய வேலைன்னா சத்துருடைய வேலைங்க. அவன் பண்ணிட்டு போறான். நீங்க யாரையும் தூசிக்காதீங்க. நல்ல விஷயம் இருந்தா சொல்லுங்க யாரை பத்தியும். தயவு செய்து இல்லாதது பொல்லாததை சொல்லி அவங்கள அவதூறு, இன்னொன்று இருக்கு அவதூறு இருக்குது, அதை அடுத்ததில் கொண்டு வரேன். தூசிப்பது, சில பேர் தூசிச்சு விட்டுருவாங்க. அவங்க முன்னாலேயே தூசிப்பாங்க, கண்ணு முன்னாலேயே தூசிப்பாங்க. எங்கள் ஊர் பக்கங்களை சில பேர் சண்டை வந்தால் கையில் மண்ணள்ளி வீசுவாங்க, நாசமாக போயிடுவா அப்படின்ட்டு. இந்த சீமையும் அப்படிதான் சொன்னான், கற்களை எடுத்து அவன் மேலே வீசுறான், மண்ணை வாரி தூத்துறான், நீ நாசமாக தான்டா போவ அப்படின்னு சொல்லி. யாரையும் தூசிக்காதீங்க. நீங்கள் தூசிச்சிங்கன்னா உங்கள் நிலைமை சீமையினுடைய நிலைமை தான் உங்களுக்கு வரும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், 3 காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது. நம்ம அதாவது இருக்கக்கூடாத 20 காரியங்களில் நேற்று 3 பார்த்தோம், இன்னைக்கு ஒரு 3 பார்க்குறோம். மறுபடியும் சொல்கிறேன், வீம்புக்காரராக இருக்காதீங்க. அதே போல் அகந்தை உள்ளவங்களா இருக்காதீங்க. யாரையும் தூசிக்காதீங்க. சரிங்களா? கர்த்தர் நல்லவர். மீதி காரியத்தை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். God bless you.